Welcome to our channel. நம்ம வந்து கருப்பு கவுனி அரிசியோடைய கஞ்சி எப்படி தயாரிக்கிறதுன்னு பார்க்கலாம். கருப்பு கவுனி அரிசி இந்த பாக்ஸில் வச்சுருக்கேன். அதை நல்லா வறுத்து கஞ்சி மாவாக ப்ரிப்பேர் பண்ணி இந்த பாக்ஸில் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த பாக்ஸ்லேருந்து நமக்கு வேணுங்கிற மாவை இதில் போட்டு தண்ணி ஊற்றி கரைச்சி கொதிக்க வச்சு கிண்டிகிட்டே இருந்தோம்னா கருப்பு கவுனி அரிசி கஞ்சி தயாராகிடும். மாவை தண்ணி ஊற்றி இப்படி கரைச்சி வச்சுக்கிட்டோம். இதை அப்படியே தூக்கி அடுப்பில் வச்சிட்டோம்னாக்கா கரண்டி வச்சு கிண்டிக்கிட்டே இருக்க வேண்டியது தான். பார்த்து கை விடாமல் கிண்டணும், இல்லைன்னா அப்படியே அடி பிடிச்சிக்கும். சில்வர் பாத்திரம் வேறு. இந்த பாருங்கள், இது மாதிரி கரைச்சி கிண்டிக்கிட்டு இருக்கேன். இது வந்து சுகர் பேஷண்ட்டு மட்டும்தான் சாப்பிட்ணும் இல்லை, யார் வேணாலும் சாப்பிட்லாம். ஹெல்த் பெனிஃபிட் அதிகம் உள்ளது கருப்பு கவுனி அரிசி. வெயிட் லாஸில் இருக்கிறவங்க இதில் கொஞ்சம் பார்லி, வெந்தயம், கருப்பு உளுந்து, இந்த கவுனி அரிசி எல்லாமே கலந்துக்கலாம். அது வந்து நமக்கு சாப்பிடும்போது சீக்கிரம் பசி எடுக்காது. சூப்பராக பொங்கி கஞ்சி தயாராகிடுச்சு. போன வாரம் நான் இதை செஞ்சு பார்த்தேன். ஆறுனதுமே நம்ம களி மாதிரியே கெட்டி ஆகிடுது. அதனால் நம்ம கொஞ்சம் குடிக்கிற பதத்துக்கு எடுத்து இறக்கி வச்சோம்னா தான், கொஞ்சம் தண்ணியாட்டம் இருக்கும்போதே இறக்கிட்டோம்னா கொஞ்சம் ஆற வச்சு தானே குடிப்போம். அப்போ வந்து குடிக்கிற பதத்துக்கு வந்துடுது. நம்ம குடிக்கிற பதத்துக்கு தரத்தரன்னு வேணும்னு செஞ்சோம்னு வச்சிங்களேன், அப்புறம் ஆறினோடனே களி மாதிரி ஆகிடுது. ஸோ இதுதான் இதுக்கான கருப்பு கவுனி கஞ்சரிசிக்கு எப்படி சொல்கிறது, இப்படித்தான் தயாரிக்கணும். வறுத்து அரைச்சி வச்சிடணும். அப்படியே அரிசியாக நம்ம செய்யும்போது வேக மாட்டேங்குது. அது நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சு அரைச்சி செஞ்சாலுமே அது நல்லா இல்லை. இது வந்து அரிசியை வறுத்து அரைச்சி வச்சது. பாருங்க, கஞ்சி சூப்பராக இருக்கா? எப்படி கொதிச்சு வருது பாருங்கள். இது வந்து ஈஸியாக அப்படியே நம்ம கிண்டிக்கிட்டே இருந்தோம்னா களி மாதிரி ஆகிடுது. சாம்பார்லேயும் தொட்டு சாப்பிட்லாம்.